இந்த உலகத்தில் பணம், பொண்ணு, நட்பு, துரோகம் இல்லாத வாழ்க்கை இல்லை. வடசென்னையில் அட்டுவுக்கு நடந்த ஒரு உண்மை சம்பவத்தின் தழுவல் தான் இந்த கதை. இவன் தான் அட்டு, உழுவை, சப்ப, பல்லு, கோலி. இந்த அஞ்சு பேருக்கும் அப்பா அம்மா யாருன்னு தெரியாது, சொந்த பந்தம் யாரும் கிடையாது. இவங்களுக்கு எல்லாமே குப்பைமேடு தான். இவங்க செய்கிற தப்பு
வாங்கடா சீக்கிரம்.
ஏய் கிளம்புடா.
பணத்துக்காகவும் பேருக்காகவும் இல்லை, பசிக்காக. இதில் நாலு பேருக்கு தண்ணி தம்முன்னு கெட்ட பழக்கம் இருக்குது.
சாப்பிடுங்கடா, நான் இருக்கேன்.
உழுவிக்கு மட்டும் எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. அட்டுக்கு உழுவுனா ரொம்ப பிடிக்கும்.
சாப்பிட்றா.
ஏய் அட்டே,
ஏய் இங்கே இருங்கடா வரேன். அண்ணா
ஏய் தாசனை கூப்பிட்டாரு.
நேராக போய் லெஃப்ட் கட் பண்ணா பக்கத்தில் டீ கடையில் மூணு பேர் நிற்கிறானுங்க. கொஞ்சம் தள்ளி போய் ரைட்டு கட் பண்ணா ஆறு பேர் கேரம் போர்டு விளையாடுறானுங்க. அப்படியே இன்னும் கொஞ்சம் தள்ளி போனா கோயிலாண்ட அஞ்சு பேர் நிற்கிறானுங்க. அங்கே தான் ஊர் தலைவர் நிற்கிறாரு. சுற்றி பார்த்ததுல தடிங்க யாரும் இல்லை. உள்ளே போனால் ரெண்டே வழி, ஒன்று கிணத்து தெரு, இன்னொன்று நாம் போகிற தெரு.
கரெக்டா பாத்தியா?
நோ கரெக்டாக பார்த்துட்டேனா.
இவர் தான் தாசண்ண. இவர் கூட சின்ன வயசுலேருந்து இருக்கோம். இவர் எங்கே மட்டை பண்ணாலும் நாங்கள் தான் ரூட்டு கொடுப்போம். அவர் கொடுக்குற பணத்தை வச்சு ஜாலியாக இருப்போம். வட சென்னையில் பெரியவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அந்த பெரியவரை மட்டை பண்ண தாசண்ண ஸ்கெட்சு போட்டார். ஆனால் அந்த ஏரியாவில் இருக்கிற பெரியவர் டீமு தாசண்ணை ஓட விட்டாங்க. அங்கே பொருளை வச்சுன்னு ஸ்கெட்சில் இருந்த நாங்கள் இறங்கி பெரியவரை போட்டோம். அது தாசன்னும் பசரனும் பார்த்து மிரண்டாங்க. அப்போ இருந்து தாசனுக்கு என்னன்னா ரொம்ப பிடிக்கும்.
அட்டு போய சரியா போட்டான்.
தண்ணி கெஞ்சா நாக்கா பஞ்சாமிரதம், தடி அடி எல்லாம் இவனுக்கு சாதாரணம்.
பாய் பீடி போய் சிகரெட்டு. பாய் என்ன அது குடு அப்படியே.
என்னண்ணா?
பசங்கிட்ட.
இல்லடா, ஆனா வட்ட பண்ண பக்க ஸ்கெட்ச் போடுவாண்டா. குப்பமேடு இது இவன் இருக்கும் பேட்டை, வெறும் பேட்டை இல்ல அட்டு ஆளும் கோட்டை.
அவகிட்ட நிறைய பேசணும். என்கிட்ட பேசுவாளா?
டேய் சுந்தரியை தூக்கிட்டாங்களா?
என்னடா? எங்கடா?
இங்கதான்டா.
நில்றா, ஏ நில்லுங்கடா. என் உயிரே போனாலும் இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். மா, நைட்டு மீன் குழம்பாமா?
ஆமா, மீன் குழம்புன்னா உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, நான்
ம் ம்
மா, அவனையே பார்த்துனுக்குற, எங்களையும் கொஞ்சம்
வச்சு தரேன்டா.
சரிம்மா.
பாருமா.
டேய், நீங்களும் என் பிள்ளைங்க தான்டா. இந்தா.
பசின்னு வந்த பசங்களை தப்பான ரூட்டுக்கு அனுப்பிச்சோம்.